யாரும் இல்லை. ஓகே, ஹாய், யாரும் வரலையா? ஸோ இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாள் live போகணும் அப்படின்னு ஒரு இது, அதனால் சரி live போகலாம் அப்படின்னு வந்தேன். யாரும் வரல. வாருங்கள், சமைத்து கொண்டு பேசலாம். யாரையுமே இன்னும் காணாமே. தப்பான டைம்ல live வந்துட்டனோ? ஒருத்தர் கொடுக்கலாம். ஃபர்ஸ்ட்லாம் live வந்தோன்னா வருவாங்க, ஒரு 2-3 பேர்னா வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுவாங்க. பட் இந்த டைம் யாரையுமே காணோம். 0. வெயிட் பண்ணுவோம், யாரோ ஒருத்தர் வருவாங்க, வராங்க போயிடுவாங்க, வருவாங்க, நம்பிக்கை இருக்கு. வாங்க பேசலாம் அப்படின்னு ஒரு இதில் இருக்கேன், பார்க்கலாம். ஸோ நான் காஃபி போட்டு குடிச்சிட்டு எனக்கு வேலை இருக்கு, சமைக்கிற வேலை. யாரோ ஒருத்தர் வந்திருக்காங்க. ஹாய், போயிட்டாங்க. எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட், லைவ்ல என்ன பேசுவாங்க? கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணணும். அப்புறம் வேறு எதாவது நம்ம லைஃப் பற்றி பேசலாம் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் பேசுகிறேன். ஓகே, யாராவது வந்தால் மெசேஜ் பண்ணுங்க, அப்புறம் நான் பேசிக்கிறேன். லைவ் முடிஞ்சிருச்சு. ஹாய், யாரோ வந்திருக்கீங்க ஆன்லைனில். பேசுங்க. போதும், ரொம்ப சாப்பிடாது.
இதெல்லாம் சுட்டு வருவேன்.
ஹாய். நீங்க தமிழ் இல்லையா? என்னமோ சொல்றீங்க, பட் என்னன்னு புரியல. So sorry, but hi hi. என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா காஃபி போட்டுட்டு இருக்கேன். Where are you from? I hi. I don't know Tamil. Okay, I understand. How யாரோ லைக் போட்டிருக்கீங்க. Thank you, thank you. கொஞ்சம் வேலை இருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து சேமியா செய்ய போகிறேன். காஃபி போட்டுக்கிட்டே வேலை பார்க்கலாம் அப்படின்ட்டு. மெசேஜ் பண்ணிருக்கீங்களா? Why you South Indian people don't know Hindi language? எனக்கு தெரியாது. By by thanks. First எனக்கு வந்து நீங்கள் சவுத் இந்தியன்லேருந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. Thank you. இனிமே வந்து டெய்லியும் லைவ் போடுவேன். ஸோ வந்துருங்க மறக்காம. இனிமே வந்து டெய்லியும் வீடியோஸ் பார்க்கலாம். அதே மாதிரி ஷார்ட்ஸும் போடுவேன். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேவா? இனிமே நான் வந்து பயப்படுவேன், யார் என்ன சொல்லுவா அப்படின்னு ரொம்ப பயந்துட்டு வீடியோவே போட மாட்டேன். மோஸ்ட்லி இந்த மாதிரி லைவ்லாம் போட மாட்டேன். நான் வந்து டார்க் ஸ்கின்னாக இருக்கேன் அப்படின்னு ஒரு ப்ராப்ளம், இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கா? சாரி, நீங்கள் அனுப்புறது எனக்கு புரியல. ரெண்டு பேர் போயிட்டாங்க, யாரோ வந்தாங்க போயிட்டாங்க ரெண்டு பேரும். ஓகே, நான் ஹாய் சொன்னேன், அவங்க ஹாய் சொல்லல. ஓகே, ஒருத்தர் தான் வந்து மெசேஜ் பண்ணிட்டு இருக்காரு. பட் அவர் பேசுறது எனக்கு புரியல, நான் பேசுறது அவருக்கு புரியல. என்னமோ சவுத் இந்தியன் பாஷையில ஏதோ அனுப்பிட்டு இருக்காரு, என்னன்னு தெரியல. அனுப்போ. இன்னும் ரெண்டு பேர் வந்திருக்காங்க. யாரு நீங்க? ஹாய் சொல்லுங்க.
ரெண்டு பேர் ஆயிட்டாங்க திரும்ப. ஏன்ப்பா வந்துட்டு வந்துட்டு உங்க பாட்டுக்கு போறீங்க? ஒரு ஹாய் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ரொம்ப பேட் பாய் பேட் கேர்ள்ஸா இருக்கீங்க. இவர் ஏதோ சொல்ல வராரு, ஆனா என்ன சொல்ல வராருன்னு எனக்கு புரியல. Sorry, I don't understand your language. Okay. இன்னொருத்தர் யாரோ நோட் பண்றாங்க, ஆனா யாருன்னு தான் தெரியல. ஹாய் சொல்லுங்க, யாரு? நம்மளா லைவ் போட்டா யார் பார்க்குவா? அந்த மாதிரி தான் இருக்கு. நான் ஏன்டா லைவ் போடுறேன்? பட் லைவ் போடுவேன், பார்க்குறவங்க பார்க்கட்டும். இவர் ஏதோ ரொம்ப சின்சியரா கமெண்ட் பண்ணிட்டு இருக்காரு, பட் என்னன்னு தெரிய மாட்டேங்குது. Your language is Telugu? No, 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 Tamil. I am in Tamil Nadu. Okay. எப்படி தமிழ்ல? Wow, I understand. Oh, okay, okay, I understand.
அதே ரெண்டு பேரும் தான். இந்த ஒருத்தர் ஓகே. ஆனா இன்னும் ஒருத்தர் யாரோ பாக்குறாங்க. பட் அவங்க எனக்கு ஹாய் சொல்லல, லைக் கூட போடல. யாருன்னு தான் தெரியல. யாரா இருப்பாங்க? நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருப்பாங்க. அப்படியே சைட்ல தான் நம்மள பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன், நம்மளுக்கே தெரியாம. அது யாரா இருந்தாலும் அந்த இன்னும் ஒருத்தருக்கு ஹாய். இன்னும் ஒருத்தர் வந்து பேசுறாங்க. அவங்க வந்து தமிழ் தெரியாதவங்க. பட் ஏதோ தமிழ் டிரான்ஸ்லேட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த இடத்தை சேர்ந்தவர்? தமிழ்நாட்டுல கரூர். கரூர் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, பட் கரூர். நீங்கள் சொல்லலாம் தான், பட் இந்த அளவுக்கு தெரிஞ்சா சொல்ல மாட்டோமா? I am in Karur. இந்த ரெண்டே பேர் தான் இருக்காங்க. ஆமா. You are right. நன்றி.
You are from South India? I know. You are from Bihar, right? அந்த ஒரு ஜீவனும் ஓடி போயிட்டாங்க, யாருன்னே தெரியல. சரி, okay. Your name? What is your name? தண்ணி வேணுமா? ஏ பசங்க தண்ணி ராம கதவு கேட் நிற்கிறாங்க, யாருன்னு பட்டும். அவசரம். பீகாரை சேர்ந்தவர். சரி, இனிய நாள். Thank you. Monday I am come with live. Okay, you join. ஆ தண்ணி வச்சிருக்கேன் பாப்பா. ம்.
இதுவா?
ம். விளையாட போறியா அக்கா வீட்டுக்கு? கதவு சாத்திட்டு போ சாமி. சரி, நான் உங்களை சந்தா செய்யறேன். ஐயோ, இங்க என்ன அனுப்புறான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. Okay, you leave with this live.
Please subscribe my channel. எங்கடா போனாரு ஜீவன்? காணோம் அதுக்குள்ளேயும். அவன் மனுஷனுக்கு தமிழும் தெரியல, ஏதோ லைவுக்கு வந்துட்டாரா இருக்கு. பாவம், எனக்கு கூட டஃப் கொடுத்து ஒரு நேரம் பேசிட்டு இருந்துட்டாரு. Thank you. Bihar person, அவர் பேர் பீகார் பர்சன். என்னமோ அனுப்பிட்டு போயிட்டாரு, எங்க போனாருன்னு தெரியல. யாரோ ரெண்டு பேர் லைவ் வராங்க, ஒரு ஹாய் கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க, போயிடுறாங்க. ரொம்ப பேட் பாய்ஸ் இருக்காங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணா நானும் லைவ் வருவேன்ல. யாரோ இருக்காங்க, ஹாய் சொல்ல மாட்டேங்கிறாங்க. யார் இது? இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னா நூடுல்ஸ் இல்லை மக்ரோனி செய்கிறா ஒரு பிளான். அதுக்கு ரெடி பண்ணணும். சரி ஒரு லைவ் போகலாமே அப்படின்ட்டு லைவ் வந்தேன். பட்டு லைவுக்கு சப்போர்ட் பண்ண என்னோட சப்ஸ்கிரைபர் யாரும் வரல. நான் வந்து மண்டே வேணால் திரும்பவும் அகைன் லைவ் வரேன். ஓகே, என் சேனல் முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? நான் மண்டே ஈவினிங் போல் லைவ் வரேன். வெயிட் பண்ணுறேன். யாரோ ஒருத்தர் வந்திருக்காங்க. ஹாய், யார் நீங்கள்? ஒரு ஹாய் சொல்லுங்க. யாரா இது? வர்றாங்க போகிறாங்க வர்றாங்க போகிறாங்க அப்படிதான் இருக்கு. சரி ஓகே, நான் வந்து இந்த லைவை வந்து இதோட துண்டிச்சுக்கிறேன். நல்ல மனுஷக்காரப்பா அந்த பீகார்காரர். எனக்கு இவ்வளோ நேரம் கிட்ட நான் 17 நிமிஷம் பேசினேன். 17 நிமிஷம் என் கூட பேசினாரு, பேசிட்டு போயிட்டாரு. ஆனால் நான் இதோட நான் 6 பேர் என்னமோ லைவ் வந்து வந்து போனாங்க, யாருமே ஹாய் கூட சொல்லலை. Bad guys. ஒரு ஹாய் சொன்னா வேணா உங்க முத்து குறைஞ்சிருமா? சரி ஓகே, நான் அந்த லைவை முடிச்சுக்கிறேன். சரி பாய் பாய். அடுத்து நான் ஃபேஸ்புக்கில் போய் லைவ் பண்ண போகிறேன். நீங்கள் யாருமே ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஃபேஸ்புக்குன்னா நல்லா நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. Okay bye.